இவனுக்கு திருந்த மாட்டானுங்க திமுக காரங்க. இவனுக்கு திருந்தறக்கு வாய்ப்பே இல்லைண்ணே. இதே தாத்தா காலத்து டெக்னிக். எட்டு லட்சம் கோடி ரூபாயை பிசிறு இல்லாம மோடி அனுப்புறாரு. ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க துப்பு இல்லை அவருக்கு. அதை போய் தண்டாரா போட்டு நாலு பேர்த்த கூப்பிட்டு அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் கமிஷன் அடிக்கிற திமுக காரன் அங்க வந்து சுத்திட்டு இருக்கு. எங்க அப்பா உறுதியா நம்முடைய சகோதரிகளுக்கு பணம் கொடுப்பாரு. உதயஸ்தான் டயலாக் அடிச்சிருக்கணும், நான் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை ஐந்து மணி நேரம் ஜீப்பில் உட்கார வச்சு சேலம் முழுவதுமே சுத்தி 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 வந்து ஒன்பதரை மணிக்கு அரசு மருத்துவமனை கொண்டு போய் பன்னெண்டு மணிக்கு மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டுக்கு கொண்டு போய் மூன்றரை மணிக்கு அவருக்கு பெயில் கிடைச்சு. தனி மனிதரை நாயை நடத்துற மாதிரி நடத்தி இன்னைக்கு அவர் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிட்டு வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. மாநில அரசினுடைய பொன்முடி அவர்களுடைய அவர்கள் சொன்ன ரெஜிஸ்டார் பேரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னது பாவங்களா? வெக்கமா இல்லையா? சேலம் மாவட்ட மாநகரத்துடைய கமிஷனுக்கு வெக்கமா இல்லையா? சேலம் இந்த பகுதியை சுற்றி நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை இன்றையிலிருந்து ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு மூன்று தொகுதிகள் பண்றோம். ஏற்காடு பண்றோம், ஆத்தூர் பண்றோம், கங்கவல்லி பண்றோம். மூன்று தொகுதிகள் நம்ம சேலத்தை சுத்தி நடக்குது. அடுத்த மூன்று நாட்கள் இங்கதான் இருக்கும். சேலம் மாநகரமும் இந்த ஸ்ட்ரெச்சில் நம்ம கம்ப்ளீட் பண்றோம். யாத்திரை வந்து பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை இது முடிந்து நிறைவு விழாக்கு நாங்கள் வந்துருவோம். இன்னைக்கு நூத்தி முப்பது தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். இன்னும் நூத்தி நான்கு தொகுதிகளை கடக்க வேண்டும், அதுவும் கடந்து விடுவோம். சகோதர சகோதரிகள், நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகையை நீங்க எல்லாம் பார்த்தீங்க. திருச்சிக்கு ஒரு உற்சாகமான வரவேற்போடு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்திருந்தார்கள். இருபதாயிரம் கோடிக்கு மேற்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதுல குறிப்பாக ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் நம்முடைய திருச்சி புதிய விமான நிலைய கட்டிடம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. பழைய விமான நிலைய கட்டடத்தை விட ஐந்து மடங்கு பெருசு. அதை தாண்டி நம்முடைய முக்கியமான திட்டங்கள் oil and gas, roadways, railways, இது அனைத்தும் கூட அதே மேடையிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எலக்ட்ரிபிகேஷன் லைன் உட்பட தமிழக மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். பிரதமர் அவர்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு போயிருந்தாங்க. முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா. இந்திய வரலாற்றுல முதன் முதலாக ஒரு பிரதமர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு வந்தது நேற்று தான். அங்கேயும் ரொம்ப உற்சாகமாக நம்முடைய மாணவ செல்வங்களை எல்லாம் பார்த்து நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு நல்ல தமிழ் வார்த்தையை நேற்று பயன்படுத்தினாங்க. நம்ம எல்லோருமே பார்த்தோம். எனது அருமை மாணவ குடும்பமே அப்படின்னாங்க, எனது அருமை தமிழ் குடும்பமே அப்படின்னாங்க. நேற்று எந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மக்கள் பிரதமரோடு நாம் இணைந்திருக்கின்றோம் என்பதை பிரதமருடைய பாசப்பொழிவான அவருடைய பேச்சு, அந்த வார்த்தை நமக்கு காட்டுச்சு. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று மேடையிலே சொன்னாங்க, எந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இந்த பத்தாவது ஆண்டுல இருக்கும், பத்து ஆண்டுகள்ல யூபிஏ கம்பேர் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு நம்ம கொடுத்திருக்கோம். யூபிஏ ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை இருந்த பொழுது மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை வந்து முப்பது லட்சம் கோடி.
எல்லா மாநிலங்களுக்கும் பத்து ஆண்டுகள்ல யூபிஏ காங்கிரஸ் தலைமையிலான அரசு கொடுத்தது முப்பது லட்சம் கோடி. பத்து ஆண்டுகள்ல நாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாநிலங்களுக்கு கொடுத்திருப்பது நூத்தி இருபது லட்சம் கோடி. நான்கு மடங்கு மாநிலங்களுக்கு வரக்கூடிய பணத்தை நாம் அதிகப்படுத்தியிருக்கோம், நூத்தி இருபது லட்சம் கோடி ரூபாய். அதிலும் குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் மேற்கோள் காட்டினாங்க, தமிழகத்திற்கு நம்முடைய மத்திய அமைச்சர்கள் கடந்த ஒரு வருடத்துல நானூறு முறை வந்து போயிருக்கிறாங்க, ஃபோர் ஹண்ட்ரட் டைம்ஸ் வேறு வேறு காலகட்டத்துல. அதெல்லாம் பிரதமர் கோடிட்டு காட்டினாங்க. குறிப்பாக ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் மூன்று மடங்கு யூபிஏ கம்பேர் பண்ணும்போது பட்ஜெட் அதிகமா வந்திருக்கு. சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் ரோட்வேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை மடங்கு வந்திருக்கு. அதையெல்லாம் பிரதமர் காட்டினாங்க. அதை தாண்டி பிரதமர் அவர்கள் எப்படி தமிழ் கலாச்சாரம் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது அப்படிங்கிறதையும் பேசினாங்க. அது குறிப்பாக பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய செங்கோல்ல இருந்து காசி தமிழ் சங்கத்திலிருந்து சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் எல்லாமே நம்முடைய பிரதமர் அவர்கள் தன்னோட உரையில கோடிட்டு காட்டினாங்க. ஸோ மொத்தத்திலே ஒரு மகிழ்ச்சியான பிரதமருடைய வரவு தமிழகத்துல நம்முடைய கட்சி நண்பர்களுக்கும் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு நாம் தயாராகி கொண்டிருந்த பொழுது நம்முடைய கட்சியினருக்கு திருச்சி பகுதியிலெல்லாம் ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கு. வரவேற்பும் கூட கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் சாலை வழியாக பிரதமர் அவர்கள் விமான நிலையத்திலிருந்து பாரதிதாசன் போகும் பொழுது நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வரவேற்பளித்தாங்க பத்து கிலோமீட்டர் ரூட்ல. அதெல்லாம் கூட பிரதமர் அவர்கள் பார்த்தார்கள். எந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி தமிழகத்தில் இருக்குன்னு நம்ம பிரதமர் பார்த்திருக்காங்க. அதை சேலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு சின்ன சுருக்கமாக என்ன நடந்தது அப்படிங்கிறத இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி சேலத்துல தலை குனியும் அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதை மானம் இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரனுடைய கைது என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தமிழனும் கூட தலை குனிந்து நிற்கும் அளவுக்கு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ப்ரொஃபசர் ஜெகநாதன் அவர்கள். இதுல சில விஷயங்களை வந்து இன்னைக்கு பத்திரிகை முன்னாடி சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். நமக்கு தெரியும், இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாசம் சாயந்தரம் நாலு நாற்பதுக்கு இந்த விஷயம் அரங்கேறுது. பெரியார் யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் அவருடைய சொந்த கேட்டுல சேலம் மாநகர காவல்துறையினுடைய ஏசிபி ஒருத்தர் வந்து பிளாக் பண்ணி ஜீப்ல ஏத்திக்கிட்டு நான்கு மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க. ஏன்னா அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த ஜீப்ல வந்து நான்கு காவல்துறை சார்ந்த கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க, டிரைவர் இருக்காங்க. ஸோ நான்கு மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜிஹெச் சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்பதரை மணி கூட்டிட்டு வர்றாங்க. அவரை கைது பண்ணது நான்கு நாற்பது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒன்பதரை மணினா ஐந்து மணி நேரத்திற்கு ஏறத்தாழ கழிச்சு சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர்றாங்க. அங்க அவருக்கு பிபி இசிஜி எல்லாம் செக் பண்றாங்க. நார்மலா இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு டேப்லெட் கொடுக்குறாங்க. அதன் பிறகு ஆப்போசிட் சைட்ல யாருமே வக்கீல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மேஜிஸ்ட்ரேட்டோட இல்லத்திற்கு பன்னெண்டு மணிக்கு கூட்டிட்டு போறாங்க. மிட் நைட் பன்னெண்டு மணிக்கு அவருக்கு ஒரு அரெஸ்ட் காப்பியை சர்வ் பண்றாங்க.
அரெஸ்ட் காப்பியில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து P C R act, S C S T atrocity prevention ஆக்ட்ல complaint கொடுத்திருப்பதாக, அந்த வீடியோ ஓபன் பண்ணுங்க ராஜா, எஸ்சி எஸ்டி கேஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பதாக காவல்துறை இவர் மேல ஒரு எஸ்சி எஸ்டி கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஸோ மூன்றரை மணி வரைக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டில் ஆர்கியூமெண்ட் நடக்குது. மூன்றரை மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் வந்து பெயில் கொடுக்குறாங்க. இது நமக்கு தெரிஞ்ச சில விஷயம், தெரியாத சில விஷயம். எந்த அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை ஐந்து மணி நேரம் ஜீப்பில் உட்கார வச்சு சேலம் முழுவதுமே சுத்தி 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 வந்து ஒன்பதரை மணிக்கு அரசு மருத்துவமனை கொண்டு போய் பன்னெண்டு மணிக்கு மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டுக்கு கொண்டு போய் மூன்றரை மணிக்கு அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு. இப்ப தமிழக மக்களுக்கு நாங்களும் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக மக்களை பாதுகாக்கக்கூடிய பணி அந்த கட்சிக்கு இருக்கு. எங்கே அநியாயம் நடந்தாலும் கூட கேட்க வேண்டிய கடமை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஏன் இது நடந்தது அப்படின்னு உங்களுக்கு சொல்வது என்னுடைய கடமை. இது ஏன் நடந்தது? காவல்துறை வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க. பெரியார் பல்கலைக்கழகத்துல வைஸ் சான்சலர் அவர்கள் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறாங்க, பியூட்டர் அப்படிங்கிற பேர்ல. அதே மக்களுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா கம்பெனி நடிச்சு விட்டாங்க. ஏதோ பெரியார் அந்த யூனிவர்சிட்டி ஜெகநாதன் அவர்கள் அவரு அவர் மனைவி குழந்தையெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்ச மாதிரி இது ஒரு ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷனுடைய பேரே Periyar University Technology Entrepreneurship Research Foundation. Periyar பல்கலைக்கழகத்துல ஆரம்பிக்கப்படுற ஒரு நிறுவனம் செக்ஷன் எயிட் கம்பெனி, அப்படின்னா நான் ப்ராஃபிட். அந்த கம்பெனியினுடைய ப்ராஃபிட்டை யாரும் வெளியே எடுத்துட்டு போக முடியாது. அந்த கம்பெனியினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். Sir Periyar University Technology Entrepreneurship Research Foundation, அதான் பியூட்டர் ஃபவுண்டேஷன். பியூட்டர் ஃபவுண்டேஷனுங்கிற பேர்ல கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. சரி, இந்த கம்பெனியில யாரெல்லாம் டைரக்டர் பார்த்தீங்கன்னா, ஒன்னு ஜெகநாதன் வைஸ் சான்சலர் பெரியார் பல்கலைக்கழகம், ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்டுடைய ஹெச்ஓடி, இப்ப வந்து ஆக்டிங் ரெஜிஸ்டராக இருக்கக்கூடிய தங்கவேல் ப்ரொஃபசர் ரெண்டாவது, மூணாவது கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய இன்னொரு ப்ரொஃபசர் சதீஷ் மூணாவது, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பணி செய்யக்கூடிய ப்ரொஃபசர் ராம் கணேஷ் நாலாவது. இது பாருங்க, பெரியார் பல்கலைக்கழகத்துல ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நாலு டைரக்டருமே ப்ரொஃபசர். அதுல மூணு பேர் பெரியார் பல்கலைக்கழகத்துல வேலை செய்யறாங்க, ஒருத்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல வேலை செய்யறாங்க. இந்த கம்பெனியினுடைய நோக்கம் என்னன்னா, தனியாரிட்டிருந்து வரக்கூடிய பணத்தை அந்த ஃபவுண்டேஷன் எடுத்து பெரியார் பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக, குறிப்பா அவர்களுக்கு தேவையான industry four point zero technology, அந்த குழந்தைகளுடைய ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, ஆற்றல் திறமையை அதிகப்படுத்துறதுக்கு, பிளேஸ்மெண்ட் ஓரியன்டா தொழில்துறை வேலை வாய்ப்பு உருவாக்குவது சம்பந்தமாக இந்த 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 கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. இது பெரியார் யூனிவர்சிட்டியினுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஸ்பேஸை கொடுத்து அங்கேயே அந்த நிறுவனத்தை நடத்துறாங்க. இதுல என்னங்க தப்பு? இந்தியா முழுவதுமே இந்த கம்பெனிகள் இருக்கு. இந்தியா முழுவதுமே எல்லா பல்கலைக்கழகத்திலும் இது போன்ற கம்பெனிஸ் இருக்கு. அந்த கம்பெனிக்கு வேறு வேறு இடத்துல இருந்து பணம் வருது. அந்த கம்பெனி அந்த பல்கலைக்கழகத்துக்கு பயன்படுத்துறாங்க.
இதுல பெரியார் யூனிவர்சிட்டியினுடைய துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்கள் துணைவேந்தரா அந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்க ரெண்டு ப்ரொஃபசர் இன்சார்ஜ் ரெஜிஸ்டாரை கொண்டு வர்றாங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழக ப்ரொஃபசர் ராம் கணேஷை கொண்டு வர்றாங்க. இதுல எந்த தவறும் இல்லைங்க. இதுல என்னங்க தவறு? எந்த தவறும் இல்லை. நியாயமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி, செக்ஷன் எயிட் கம்பெனி, அந்த ப்ராஃபிட்டை ஒரு பைசா வெளியே எடுக்க முடியாது. அது பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். அதை காவல்துறை வந்து ஐயோ அவங்க கம்பெனி ஆரம்பிச்சுட்டாங்க, இவர் ஒரு தனியார் கம்பெனி ஆரம்பிச்சுட்டாங்க, இதனால் பெரியார் யூனிவர்சிட்டியினுடைய சொத்தை அவர் கொள்ளையடிக்கிறாருன்னு அபாண்டமான குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டு. காவல்துறை தன்னுடைய முகத்தை தொங்க வை நிற்க வேண்டும். அந்த அளவுக்கு மோசமாக ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ நான் உங்களுக்கு சில வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் போட்டு காட்டுறேன். குறிப்பாக அந்த ப்ரொஃபசர் அவர்கள் சாயந்தரம் மத்தியானம் யூனிவர்சிட்டியிலிருந்து கிளம்பும் பொழுது கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வந்து பேசுற வீடியோ நான் காட்டுறேன். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மனிதர் ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க? ஒருத்தர் சொல்றாரு, இல்ல நான் வந்து ஒரு விஷயமா பேச போனேன் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு, இவர் வந்து என்னைய ஜாதி பேர் சொல்லி திட்டாரு, அதனால வந்து இவரை வந்து பிசிஆர் சட்டத்துல கைது பண்ணணும் அப்படின்னு. ஸோ ரெண்டு பேர் போறாங்க. ஜெகநாதன் அவர்கள் மத்தியானம் வீட்டுக்கு போறாரு, கார்ல ஏறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன், டவுன்லோட் ஆயிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோவில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேர் வந்து பேசுறாங்க. இவர் போன்ல யார்ட்டையோ பேசிட்டு இருக்காரு. இவரே கேட்கிறாரு, சரி வந்து ஆபீஸ்ல பாருங்கன்னு கை காட்டிட்டு ஒரு பத்து செகண்ட் கூட இருக்காது, ஒரு ஏழு செகண்ட் கார்ல ஏறாரு. அவங்க டோரை பிடிச்சி இழுக்கிறாங்க, இவர் ஏறக்கூடாதுன்னு. உடனே அந்த செக்யூரிட்டி கார்டு அவங்களை தள்ளி விட்டுட்டு டோரை மூடுறாரு, கிளம்பிடுறாரு. அப்ப ரெண்டு பேர்த்த ஒருத்தர் சிரிக்கிறார், இந்த காரை பார்த்து சிரிக்கிறார். இவர் ஜாதி பேரை சொல்லி திட்டிருந்தா அவங்க சிரிப்பாங்களா? இல்ல ஏழு நிமிஷத்துல ஜாதி பேரை சொல்லி திட்ட முடியுமா? அவர் யார் என்பது கூட கூட்டி வந்தவர் மூலமாக, அவர் யாரை கூட்டிட்டு வர்றாங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்துல அவர் கிளம்பும் பொழுது ரெண்டு நபர்கள் வர்றாங்க. ஒருத்தர் வந்து சக்திவேல் ஒருத்தர். சக்திவேல் வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய தலைவர், சஸ்பெண்ட் ஆயிடுச்சு. அவரை பெரியார் யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. சஸ்பெண்ட் ஆன ஒருத்தர் இன்னொருத்தரை கூட்டிட்டு வர்றாரு. அவர் வந்து பிரச்சனை பண்றாரு. அவரு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவர் பேர் இளங்கோவன், சக்திவேல் இளங்கோவன் ரெண்டு பேர் வர்றாங்க. இளங்கோவன் போய் பிசிஆர் சட்டத்துல கம்ப்ளைண்ட், முகாந்திரமே இல்லாத ஒரு கேஸ். இந்த வீடியோவை பார்த்தா யாருக்குமே தெரியும், இதுல முகாந்திரமே இல்லை. டிசிப்ளினரி ஆக்ஷன்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒருவர் இன்னொருத்தரோட வந்து இவருடைய காரை மறிச்சு கேட்டை வந்து இழுத்து இவர் போறதுக்கு இல்லாம பண்றாங்க. இது எதுக்கு நடக்குதுன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொல்லி கொடுத்துதான் அது முழுசா நடக்குது. இப்ப ஏன் நான் பொன்முடி உள்ள கொண்டு வரேன்னா, இதுல இதுக்கு பேக்ரவுண்ட் ரெண்டு இருக்கு. பெரியார் பல்கலைக்கழகத்துல ரெஜிஸ்டார் பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளாக ரெஜிஸ்டார் இல்லாம அந்த பல்கலைக்கழகம் இயங்குது. பொன்முடி அவர்கள் இவரை கம்பல் பண்றாங்க, இவரைத்தான் ரெஜிஸ்டாரா போடணும். அதற்கு துணைவேந்தர் ஏத்துக்கல.
கவர்னர் என்ன சொல்றாரு, துணைவேந்தர்கிட்ட ஒரு ப்ராசஸ் வேகமா கிரியேட் பண்ணி நியாயமான முறையில ஒரு ரெஜிஸ்டாரை போடுங்கிறார். இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ரெஜிஸ்டாருக்கான போடுறதுக்கான மீட்டிங் கூப்பிடுறாங்க. அந்த மீட்டிங் வந்து ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பெரியார் பல்கலைக்கழகத்தை நடக்குது. நவம்பர் மாசம் ஆறாம் தேதி நடக்குது. அந்த மீட்டிங்ல நம்முடைய higher education secretary Karthik Karthik I A S higher education secretary அவரு வரல. அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் அனுப்புறாரு, சர்பராஜ் அப்படின்னு deputy secretary higher education department meeting அனுப்புறாரு. ஸோ மீட்டிங்ல தர்பராஜ் வந்து உட்கார்றாரு. எல்லா விஷயங்களும் பேசிட்டு ரெஜிஸ்டாரை பத்தி பேச ஆரம்பிக்கும் பொழுது higher education secretary Karthik video கான்ஃபரன்ஸ்ல join ஆகிறார் சென்னையில இருந்து. அப்ப பெரியார் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் சொல்றாரு, தவறு, பிரின்சிபல் செக்ரட்டரி ஹையர் எஜுகேஷன் சார்பா ஆல்ரெடி தர்பராஜ் என்கின்ற டெப்டி செக்ரட்டரி வந்து ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்கும் பொழுது மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்ல நாங்க ரெக்கார்டு பண்ணி மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது ரெஜிஸ்டார் செலெக்ஷன் வரும் பொழுது எதற்காக ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி அந்த நேரத்துல தன்னை வீடியோ கான்ஃபரன்ஸ்ல இணைச்சிக்கணும், அதனால ஒரு பேர்ல ரெண்டு பேர் மீட்டிங் இருக்கக்கூடாது, ஒருத்தர் தான் இருக்க முடியும்னு சொல்றேன். அங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்ல என்ன பேசுனாங்களோ கவர்மெண்ட் அதை லீக் பண்றாங்க. அதே மீட்டிங்ல ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெகநாதன் அவர்கள் இந்த ப்ரொபோசலை வைக்கிறாங்க. பியூட்டர் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த கம்பெனியை நாம ஆரம்பிக்கிறோம், நான்கு பேர் ஆரம்பிக்கிறோம், இந்த கம்பெனி மூலமா தொழில் பயிற்சி கொடுக்கணும்னு ஆரம்பிச்ச proposal it's a confidential information. சிண்டிகேட்டுக்குள்ளேயும் மாநில அரசுக்கும் தெரியப்பட்ட தெரியப்படுத்திய விஷயத்த மாநில அரசு லீக் பண்றாங்க. மாநில அரசு லீக் பண்றாங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு இப்ப காட்டுறாங்க. இந்த வீடியோ காட்டினா தான் நம்ம நண்பர்களுக்கு, ஏன்னா எந்த அளவுக்கு சேலத்துல ஒருவருக்கு அநியாயம் நடந்திருக்கு நீங்க பார்க்கணும். இது வந்து அவருடைய கார். அண்ணே நீங்க ஃப்ரெண்ட்ஸ்ல பாக்குற மாதிரியே காட்டுறேன். சாரி, இங்க பெரிய டிவி இல்லை. இது வந்து அவருடைய கார். இந்த கார்ல அப்படியே கொஞ்சம் பாருங்க. அப்படியே பாத்தீங்கன்னா டிரைவர் ஃபர்ஸ்ட் வந்து வண்டியில் ஏறாரு. இப்ப இதுதான் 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 சான்சலர் நடந்து பேசிட்டே போன்ல வர்றாரு. ரெண்டு பேர் தடுக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவரும் சஸ்பெண்ட் ஆனவரும். அவர் போன்ல பேசிக்கிட்டே கேட்கறாரு. மொத்தமா பாருங்க, ஒரு அஞ்சு செகண்ட் பேசுறாரு, அவ்வளவுதான் பேசுறாரு. போன்லயே தான் இருக்காரு, போன்லயே தான் இருக்கு. என்ன போனை கூட கீழே வைக்கிறார், போன்லயே பேசிட்டு இருக்காரு, போனை கீழே வைக்கிறாரு. அவங்க என்னன்னு பேசுறாரு. பேசிட்டு ஓகே ஆபீஸ் வாங்கன்னு சொல்லிட்டு கார் திறந்து ஏறுறாரு. அவங்களுடைய கார் டோரை பிடிச்சி இந்த குரூப் இருக்குது, விட மாட்டேன்னு. அதை வந்து இந்த செக்யூரிட்டி அவரு அவங்கள தள்ளி விட்டு கார் அனுப்புறாரு. இப்ப பாருங்க, இதை பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார். கார் போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார். இதை பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ நாங்க பத்திரிகைக்கு ஷேர் பண்றோம். அதை முடிச்சோடனே பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அநியாயம் நடத்தப்பட்டிருக்கிறது. அரசு சொன்ன ரெஜிஸ்டார போடல அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு தனி மனிதனை எஸ்சி எஸ்டி கேஸ் போட்டு தனி மனிதனை நாய நடத்துற மாதிரி நடத்தி இன்னைக்கு அவர் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிட்டு வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. ஒரே காரணம் என்ன? மாநில அரசினுடைய பொன்முடி அவர்களுடைய அவர்கள் சொன்ன ரெஜிஸ்டார் பேரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னது பாவங்களா?
அதற்கு கான்பிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் மெயின்டைன் பண்ண வேண்டிய ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி அவர் அந்த இன்ஃபர்மேஷனை லீக் பண்றாங்க. போலீஸ்க்கு எப்படி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு? பியூட்டர் ஃபவுண்டேஷன் இன்ஃபர்மேஷன் எப்படி வந்துச்சு? யார் கொடுத்தா அவங்களுக்கு? கண்டென்ட்ஸ் ஆஃப் the எஃப்ஐஆர்ல அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா காவல்துறை டிஸ்க்ளோஸ் பண்ணும். அவங்களுக்கு நாலேஜ் ஆஃப் கிரைம் எங்கிருந்து வந்துச்சு? நாலேஜ் ஆஃப் கிரைம் வந்ததுன்னா இதுல என்ன தப்பு? Section eight company, for profit company இல்ல, not for profit, நான்கு ப்ரொஃபசர் இருக்கக்கூடிய கம்பெனி, பெரியார் பல்கலைக்கழகத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல நடக்கக்கூடிய நிறுவனம். இதுல எங்கே தப்பு? இந்த அளவுக்கு முட்டாள்களா காவல்துறை? நானும் காவல்துறையில பணியாற்றிருக்கிற நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, இன்னும் நான் நம்புறேன். ஒரு ஏசிபி வந்து கேட்ல, பெரியார் யூனிவர்சிட்டி கேட்ல ஒரு வைஸ் சான்சலரை போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு, அவ்வளவு மாணவர்கள் படிக்கக்கூடிய இடத்துல போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு நான்கு மணி நேரம் போனா என்ன? அதனால்தான் இன்னைக்கு நாங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு கடிதம் எழுதணும். மாநிலத்தினுடைய டிஜிபி மீது நடவடிக்கை கோருகின்றோம், சேலம் போலீஸ் கமிஷனர் மீது நடவடிக்கை கோருகின்றோம், என்ஹெச்ஆர்சிக்கு சூமோட்டோவாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாம் ஒரு திமுக ஆட்சி கீழே இருக்கோம், தண்ணியில்லா காட்டுக்கு மாத்திடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய ரெக்கார்டு யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்பருக்கு போகும்போது இவங்க ஒரு ஒரு டிரான்ஸ்பர் என்றால் ப்ரொமோஷனுக்கு, ப்ரொமோஷன் கம் டிரான்ஸ்பர் போகும் பொழுது யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். டிஜிபி செலெக்ஷனும் யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும். அதனால் காவல்துறை அதிகாரிகள் நீங்க யாரை வேணாலும் பிடிப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம், ஜீப்பில் ஏற்றுவோம், எஃப்ஐஆர் எங்க பாட்டுக்கு போடுவோம், ஒருத்தருடைய பேரை கெடுப்போம். ஏன்னா பொன்முடி என்கின்ற நபர் ஃபோன் பண்ணி அவரை வச்சு செய்யுன்னு சொன்னாரு, அதனால வச்சு செய்வோம்னா எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க? பேசாம யூனிஃபார்ம் கழட்டிட்டு வெளியே வந்து என்னை மாதிரி உட்காந்து பிரச்சனை பேசுறேன், எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க? இந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய முப்பத்தாறு வருஷமா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில ஒரு சம்பாதித்த பேரையெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல கெடுக்கிறதுக்கு தான் காவல்துறைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பவரா? அதுக்கு தான் சட்டமா? அதுக்கு தான் சிஆர்பிசியா? அதுக்கு தான் ஐபிசியா? வெக்கமா இல்லையா? சேலம் மாவட்ட மாநகரத்துடைய கமிஷனருக்கு வெக்கமா இல்லையா? நான் இவ்வளவு சொல்றேன், இவ்வளவு டேட்டா கொடுக்குறேன், வீடியோ கொடுக்குறேன், இவ்வளவு இன்ஃபர்மேஷன் பாத்தீங்க. இல்ல போலீஸ் ஒண்ணு தப்புன்னு சொல்லிட்டேன், இல்ல போலீஸ் ஒரு டேட்டா தப்புன்னு சொல்லிட்டோம், இல்ல பியூட்டர் ஃபவுண்டேஷன் நாலு ப்ரொஃபசர் இல்லைன்னு சொல்லட்டும், அது செக்ஷன் எயிட் கம்பெனி இல்லைன்னு சொல்லட்டும், நாலு நாற்பதுக்கு அரசு ஆகலின்னு சொல்லட்டும். நான்கு பேருமே குடும்ப நபர்கள் இல்லை. ஜெகநாதன், ஜெகநாதன் மனைவி, ஜெகநாதன் மகள்னா நான்கு பேரும் கிடையாது. இப்ப it is it is known, it is acknowledge, நமக்கு தெரியும். இவங்க இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா ப்ரொசீஜர் இருக்கு. இவர் ஆபீஸை டெமிட் பண்ணி போகும் பொழுது அதே கம்பெனியோட எடுத்துட்டு போனா அது குற்றம். வைஸ் சான்சலர் பதவி முடிஞ்சிருச்சு, இன்னொரு வைஸ் சான்சலர் வந்துட்டார். அப்ப இவர் ஹேண்ட் ஓவர் பண்ணாம அது என்னோட கம்பெனியில் எடுத்துட்டு போனா குற்றம்.
அப்பதான் நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, அப்ப கேள்வி கேளுங்க. இவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணத்தான் போறாரு. புது விசி வந்தா மறுபடியும் அதுல ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி சொசைட்டி ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் பண்ணி அந்த விசி பேரை போட்டு வெளியே வர போறார். நானும் ஃபவுண்டேஷன் நடத்துறேன், வீ the leaders foundation. அப்படித்தான் நாங்களும் ரெஜிஸ்டர் பண்ணோம். பெரியார் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் பேரு போட்டு ரெஜிஸ்டர் பண்ணீங்களா? ஓகே. செக் சைனிங்ல சில பிரச்சனை இருக்கும், இருக்கிற வரைக்கும் யார் சைன் போடுவாங்க, மாறி போனா யார் போடுவாங்க, அது எல்லா ஃபவுண்டேஷன்ல இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனை. இவர் டேர்ம் முடிஞ்சிருச்சு, கவர்னர் அவங்க இன்னொரு விசியா போட்டிருக்காங்க, அவரு வந்தாங்க, இவர் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, குற்றம். அல்லது வந்த பணத்தை இவர் பிரைவேட் அக்கௌண்ட்டுக்கு மாத்துறாரு, குற்றம். அல்லது இவர் யாரோ ஒரு பிரைவேட் கம்பெனில டைய போட்டு அண்ணா இதுக்கு நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு தனியா எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, குற்றம். லோக்கல் ஸ்டாண்ட் என்ன சார்? பிரைம ஃபேசியா கேஸ் இங்க என்ன sir? Nothing is made out sir. அதனால இவங்க தப்பிக்க கூடாதுங்கிறக்கா எஸ்சி எஸ்டி சேர்த்துறாங்க. எவ்வளவு அறிவாளியை பாருங்க, எவ்வளவு அறிவாளி பாருங்க, அப்படியே இன்டெலிஜென்ட் அவங்க எல்லாம். அப்படியே தேவலோகத்துல இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு செக்ஷனை போட்டோம்னா அந்த ஏழு வருஷத்தை தாண்டணுமா? எவ்வளவு அறிவாளிங்க பாருங்க சார். சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லுது, உங்களுடைய செக்ஷன் பனிஷ்மெண்ட் ஏழு வருஷத்துக்கு கீழே இருந்தா ஆட்டோமேட்டிக் பெயில். போலீஸ் என்ன பண்றாங்க, ஏழு வருஷத்துக்கு மேல காட்ட முயற்சி பண்றாங்க. அப்ப எஸ்சி எஸ்டியை போடு, அப்ப செட்டிங் பண்ணு, மத்தியானம் ஒண்ணு நாற்பதுக்கு ரெண்டு பேர்த்த உள்ள அனுப்பு. எப்படி பாருங்க, சஸ்பெண்ட் ஆன ஒருத்தரை கூட அனுப்பு. அவர் வரும்போது காரை ஒண்ணு நாற்பதுக்கு நிறுத்து. அவர் இங்கிருந்து நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடு, நாலு நாற்பதுக்கு மூணு மணி நேரத்துல நீ வா ஆஃபீஸ் கேட்ல வர மாதிரி. இவர் அப்படியே தூக்கி ஜீப்ல உட்கார வை. ஏன்னா முட்டாள் தானே நம்மெல்லாம். சேலத்துல எவ்வளவு பெரிய பத்திரிகைகள் நீங்க இருக்கிறீங்க, எவ்வளவு பெரிய நபர்கள் நீங்க இருக்கிறீங்க, நம்மளெல்லாம் முட்டாளாக்க பாக்குறாங்களா காவல்துறை?
So all these executed by police.
மாநகரத்தினுடைய காவல்துறை திமுகவுடைய கொத்தடிமையாக நடந்திருக்கின்றாங்க. அது சொல்றது எனக்கு எந்த ஒரு அச்சமே கிடையாது. நான் இந்த மாதிரி கை வச்சா இந்த மாதிரி வார்த்தையை நான் பயன்படுத்தணும். சாமானிய மனிதனுக்கு என்னென்ன மரியாதை? நாளைக்கு நீங்கள் நானும் லோக்கல் டிஎம்கே எம்எல்ஏ சண்டை போட்டா ஒரு வைஸ் சான்சலருக்கே அந்த ஊர்ல மரியாதை இல்லை. உங்களை என்னையும் நாயை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போன குப்பை வண்டியில. ஏன்னா போலீஸ்காரனை பாய்ச்சிக்கிட்டோம், எம்எல்ஏ பாய்ச்சிக்கிட்டோம், திமுக காரனை பாய்ச்சிக்கிட்டோம், போடுறவன் மேல எஸ்சி எஸ்டி கேஸ், போடுறவன் மேல இந்த கேஸ், போடுறவன் மேல சீட்டிங் கேஸ், என்ன நடக்குது? இதெல்லாம் நியாயமான தர்மமான, இது யாராச்சும் ஏற்றுக்குமான? ஒரு சிவிலைஸ் சொசைட்டில ஒரு வைஸ் சான்சலர் அஞ்சு மணி நேரம் போலீஸ் ஜீப்ல அழைக்க வச்சு ஹார்ட் அட்டாக் வர வச்சு அவருக்கு. அதனாலதான் நாங்கள் அமித்ஷாஜிக்கு நீ கேட்கிறோம். மத்திய அரசு இதை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. உள்துறை அமைச்சர் கேட்கணும் கேள்வி, நாங்க அதை எடுத்துட்டு போறோம். கேட்கணும் கேள்வி, டிஜிபியை சம்மன் பண்ணணும்.
இன்னும் அனுப்பல நீங்க.
இப்ப அனுப்ப போறோம். ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா நாங்க அனுப்புறதுக்கு முன்னாடி பத்திரிகை நண்பர் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்க சொல்லணும், அண்ணே பாருங்கண்ணே, இதானே ஃபியூச்சர் ஃபவுண்டேஷன், ஃபியூச்சர் ஃபவுண்டேஷன் எம்ஓயு எல்லாம் கையில் இருக்கு சார், இதான் சார் பாருங்க சார், இதுல இருக்கு சார், எல்லா காப்பியும் அனுப்பிடுறோம், எல்லாம் கிடைக்கிறோம் தலைவா உங்களுக்கு. இதுல இருக்கு. அவருடைய வைஸ் சான்சலர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய போலீஸை கொடுத்த இது, அவர் எங்க பிடிச்சாங்க, நாலு நாற்பதுக்கு என்னை இப்படி பண்ணாங்க, என்னை வந்து பாருங்க, என்னை வந்து பாருங்க, அஞ்சு மணி நேரம் ஜீப்ல சுத்த விட்டாங்க, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, ஆன்ஜியோபிளாஸ்டி வந்தது, எல்லாத்தையும் எழுதியிருக்காங்க, எல்லாம் எழுதியிருக்காரு அந்த மனுஷன் பாவம். அண்ணே ஒரு விஷயம் நான் பத்திரிகை நண்பர்கிட்ட கை கூப்பி கேட்பறேன், நேர்மைக்கு ஒரு விலை இருக்கணும். பத்திரிகையில நீங்களும் நேர்மையா இருக்கிறீங்க. எவனோ ஒருத்தன் கடைசி நாள் நீங்க வேலையில் இருக்கும் பொழுது உங்களை அசிங்கப்படுத்திட்டு போனா நானும் ஏத்துக்க மாட்டேன்.
பத்திரிகையில் நீங்க இத்தனை நாள் நேர்மையா இருக்கிறீங்க, நேர்மையா ரிட்டையர் ஆக போறீங்க, ஒரு நாள் நீங்களும் ஆக போறீங்க, நான் ஆக போறேன். எவ்வளவு ஒருத்தன் கடைசி ஒரு வருஷத்துல வந்து உங்களை கொச்சைப்படுத்தி கண்டதெல்லாம் சொன்னானா நீங்க ஏத்துக்குவீங்களா? நான் ஏத்துக்க மாட்டேன். இன்னைக்கு இப்படிதான் நடந்திருக்கு. வைஸ் சான்சலர் டென்யூரே முடிய போது இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி கேஸை போட்டு பியூட்டர் ஃபவுண்டேஷன் காவல்துறை என்ன லாஜிக்கல் பேசுறாங்க? பிரைமரி கேஸ் எங்கண்ணே மேடம்? பண அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சா? நான்கு ப்ரொஃபசர் கம்பெனி வெளியே இருக்கானே, கம்பெனி ஒரு வீட்டுல இருக்கா? பெரியார் பல்கலைக்கழகத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. இல்ல ஐபிஎஸ் படிச்சுத்தானே வந்திருக்காங்க. மென்சிரியா அப்படின்னு சொல்லுவானே, ஐபிசியினுடைய பேசிக் இன்கிரியன்ட் மென்சிரியா. மென்சிரியானா மென்சிரியானா நம்ம தமிழ்ல சொல்லணும்னா குற்றம் நடந்தது என்ன, இங்க குற்றம் என்ன நடந்துச்சு, where is the mens rea? மென்சிரியாவே இல்லையே, லாட்டின் வார்த்தை மென்சிரியாவே இல்லையே, குற்றமே இல்லையானே.
குற்றமே நடக்கல.
அவருக்கு ஆக்சுவலா மாலை போட்டு கும்பிடு போட்டு, ஏன்னா இவர் தனியாக வந்து சேலத்துக்கு வரும் பொழுது இந்தியாவிலேயே குறைந்த வயசு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல ஏ பிளஸ் பிளஸ் இருக்கிறது சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் தான். மூணு வருஷத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஏ பிளஸ் பிளஸ் கேட்டகரியில it is youngest state and university. N I R F ரேங்கிங்ல எழுபத்தி மூன்றாவது இருந்துச்சு ஒரு பதவி இருக்கும் பொழுது ஐம்பத்தி ஒன்பது கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு மாலை போட்டு சேலம் மக்கள் நீங்கள்லாம் அவரை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா எடுக்கணும். இந்த மாதிரி பப்ளிக் அசிங்கப்படுத்தினா ஏற்றுக்க முடியுமான? ஜீப்ல இருந்து நாயை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போய் எழுபத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது கொண்டு வந்திருக்காரு. வேற சஸ்பெண்ட் ஆன ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் கூட்டிட்டு வந்து காரை மறிச்சு. ஆனா இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டே என்னன்னு, பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்குன்னு சொல்றாங்க, அதை மிஸ்யூஸ் பண்றாங்க. அதை காவல்துறை சங்கம் எப்படி ஏற்றுக்க முடியும்?
சார், இத்தனை வழக்குகள் போட்டும் நீதிமன்றம் அவருக்கு வந்து ஸ்டாண்ட் இல்லை.
ஐயா நான் பாராட்டுறேங்க ஐயா, அடுத்தவங்க வர்றாங்க ஐயா.
ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இன்னைக்கும் நீதிமன்றத்தின் மீது நமக்கு நேர்மை இருக்கு, நியாயம் இருக்கு, நம்பிக்கை இருக்குங்கிறத இந்த வழக்கு காட்டியிருக்கு. மூன்றரை மணிக்கு அவருடைய லாயர் அவங்க சொன்ன மாதிரி போய் ஆர்குமெண்ட் வச்சு அந்த கோர்ட் சிஸ்டம் அவரை பெயில விட்டு, இன்னைக்கு ஹைகோர்ட் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு, ஒரு பர்டிகுலர் செக்ஷன் மட்டும் ஏழு வருஷத்துக்கு மேல தண்டனை இருக்கு, நீங்க எப்படி பெயில விட்டீங்கன்னு மேஜிஸ்ட்ரேட் அது உத்தரவு கொடுக்க போறாரு. என்ன உத்தரவு கொடுக்குறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால இந்த நேரத்துல நம் இந்த சமுதாயத்துல இவ்வளவு பேர் தவறு செஞ்சும் நேர்மையா ஒரு இடத்துல ஒரு ஜட்ஜ் இருக்காரு, நேர்மையா ஒரு இடத்துல லாயர் வாதாடி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது. அதனால உண்மையாலுமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நேற்று அந்த டேட்டாலாம் கிடைச்சதுன்னு நான் ரொம்ப வெக்கி தலை குனிந்தேன். சேலம் வரக்கு மாதிரி பேசணுங்கிறக்கா எனக்கு இத்தனை டேட்டா கிடைக்கல, என்ன நடந்ததுங்கிற இன்சைட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. பிரைம் மினிஸ்டர் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் அக்கௌண்ட்ல அனுப்புறாரு. ஒன்பது லட்சம் கோடி அனுப்புறாரு, ஒன்பது லட்சம் கோடி அனுப்புறாரு. ஒரு பிரச்சனை இல்லாம பிசிறு இல்லாம நாகாலாந்து பார்டர்ல இருக்கவங்களுக்கு போகுது, தமிழ்நாட்டுடைய கடைசி வில்லை தக்கலை போகுது, காஷ்மீருடைய கடைசி வில்லை துர்த்துக்கு போகுது, பிரச்சனை இல்லாம போகுது. இந்த ஊர்ல ஐயோ மழை வந்தனால ஏடிஎம் கெட்டு போச்சு, கரண்ட் இல்லனால ஏடிஎம் வேலை செய்யல. கே என் நேரு அவர் பதில் சொன்னாரு பாருங்க. அது வந்து ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துல ஃப்ரேம் பண்ணி அவர் போட்டோ போட்டு அதை ஃப்ரேம் பண்ணி டெய்லி ஹார்வர்டு எம்பிஏ பசங்களை வந்து இதை படிப்பான்னு சொன்னாங்க.
நாங்க ஏன் பணம் கையில கொடுக்குறோம்னா, சென்னை வெள்ளத்தினால கரண்ட் போய் ஏடிஎம் வேலை செய்யாம போயிடுச்சு. ஏன்னா பேடிஎம் உலகத்தில் நடக்கக்கூடிய அறுபது சதவீதம் ஆன்லைன் டிரான்ஸ்பர் இந்தியா பண்ணுது. பட்டி தொட்டியெல்லாம் ஏடிஎம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பணம் இன்னைக்கு அக்கௌண்ட்டுக்கு போகுது. விவசாயிகள் ஆறாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு போகுது. என்ன பேசுறாங்க? கேஸ் கனெக்ஷன் யார் மானியத்துல வச்சிருக்காங்களோ முந்நூறு ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு போகுது. இவ்வளவு பணத்தை எட்டு லட்சம் கோடி ரூபாயை பிசிறு இல்லாம மோடி அனுப்புறாரு. ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க துப்பு இல்லை அவருக்கு. அதை போய் தண்டாரா போட்டு நாலு பேர்த்த கூப்பிட்டு அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் கமிஷன் அடிக்கிற திமுக காரன் அங்க வந்து சுத்திட்டு இருக்கு. அதனால ஹைகோர்ட்டே சொல்றாங்க, யோ ஆன்லைன் பண்ணி தொலைங்கயா. அடுத்து பொங்கல் தோப்புன்னு தூக்கிட்டு வருவாங்க பாருங்க. அடுத்து அடுத்து இன்னும் ஒரு மாசம் பொங்கல் தோப்புன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வருவாங்க. ராமான இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஆர்டர்ல பார்த்தா இல்ல. ஓ, அரசியல் கட்சிகள்லாம் நம்ம சொல்லணுமா? அண்ணே நீங்க ரெண்டாயிரம் கொடுங்க, அண்ணே கனிமொழி அக்கா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஐயாயிரம் கொடுக்க சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொன்னாங்க. நம்ம சொன்னதுக்கு அப்புறம் எப்படி எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி பாருங்க. உடனே முதலமைச்சர் ஆமா நீங்க எல்லாம் சொன்னீங்க நான் கவனிச்சேன், என்னுடைய சகோதரிகளுக்கு நான் ரெண்டாயிரம் கொடுப்பேன் ரெண்டாயிரம் கொடுப்பேன் பாருங்க பிப்ரவரி. இந்த டிராமா எல்லாம் எத்தனை நாளைக்கு தமிழ்நாடு டிராமா. இன்னைக்கு பொங்கல் தொகுப்புக்கு பணம் தெரியல. உடனே உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார், எங்க அப்பா அதை பத்தி பரிசீலனை பண்றாரு. இல்ல தாத்தா காலத்து கட்சி, எங்க அப்பா உறுதியா நம்முடைய சகோதரிகளுக்கு பணம் கொடுப்பாரு. உதயநிதி ஸ்டாலின் டயலாக் அடிச்சிருக்கணும், நான் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். டே டூல உதயநிதி அடிப்பார். டே த்ரீல திமுக மூத்த அமைச்சர்கிட்ட பத்திரிகை நண்பர் கேட்பீங்க, அண்ணே என்னண்ணே பொங்கல் தொகுப்பு பணம் வரல, அண்ணாமலையால சொல்றாரு, ராமதாஸ் ஐயா சொல்றாங்க, இபிஎஸ் சொல்றாங்க, பணம் எங்கண்ணே? அண்ணே எங்க ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி, உறுதியா கொடுப்பேன் டே த்ரீல சொல்லுவாங்க. டே செவன் வரைக்கும் இதை டிராமா பண்ணி அப்புறம் டே பிப்டீன் நாங்க ஆயிரம் ரூபாய்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போங்க. இந்த டிராமா எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு புளிச்சு மூணு வருஷமா என்ன டிராமா பண்ண? அண்ணே பொங்கல் தொகுப்பு பணம் கொடுக்கத்தான் போறாங்க, இன்னைக்கு அந்த டிராமா பண்ணி கொடுத்துருவாங்க. மக்கள் பணம் தான் திரும்ப மக்களுக்கு தானே வருது. அதையும் தண்டாரா போட்டு திமுக ஒன்றிய செயலர் போட்டோ போட்டு சகோதரிகளை வந்து வெயில்ல நிக்க வச்சு அதுல நாலு பேர் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் போனா சிகிச்சையும் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வெறுத்து போச்சுண்ணே. இவனுக்கு அரசியலை பார்த்து வெறுத்து போய் உட்கார்ந்து இவனுங்க பண்ற டிராமா. ஒரு ஆயிரம் ரூபாய பட்டண தட்டினா முதலமைச்சர் பத்து பயனாளிகளை தலைமைச் செயலகத்துக்கு கூப்பிட்டு பத்து பயனாளி நிக்க வச்சு ஒரு தாய்மார் கையில அம்மா பட்டன் அமுத்துன்னு சொன்னா பட்டன் அமுத்துனாங்கன்னா அப்படி அக்கௌண்ட் ஒரு செகண்ட்ல வந்து விழுவும். திமுக காரங்க கடவுளான அவன் கை காலில் போய் விழுந்து தாசில்தார்ட்ட போய் கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் போய் ரேஷன் கடைக்கு வெளியே நின்று அப்புறம் இந்த வெயில்ல ஆறு மணி நேரம் நின்று இவன் இப்ப வருவானோ அப்ப வருவானோ இவன் கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய்க்கு அவங்க படுற பாட்டுக்கே. அதனால அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அண்ணே இவனுக்கு திருந்த மாட்டானுங்க திமுக காரன், இவனுக்கு திருந்தறக்கு வாய்ப்பே இல்லைண்ணே. இதே தாத்தா காலத்து டெக்னிக். இந்த பொங்கல் தொகுப்பை இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார், எங்க அப்பா கண்டிப்பா பெண்களுக்காக பரிசீலனை பண்ணுவார் சொல்லிட்டாரே. அண்ணே சத்தியமா நான் டிவி எதுவும் பார்க்கல, நான் நேரா இங்கதான் வந்தேன், கண்டிப்பா சொல்லியிருப்பார். நாளைக்கு மூத்த அமைச்சர் சொல்லுவார், மகளிர்களை கவலைப்படாதீங்க, எங்க தளபதி உங்களுக்கானவர். பத்து நாள் கழிச்சு பணம் கொடுப்பான். அதுக்குள்ள ஒரு பில்டப் கொடுத்து அப்ப மக்களுக்கு வருமா வராதா வருமா வராதான்னு ஹார்ட் அட்டாக் வர வச்சு திமுக கார கடைசியா கொடுத்துன்னு அப்படியே லம்பா ஓட்டு அள்ளிக்கலாண்டாங்க. எழுபது வருஷமா அதை நான்சென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பொங்கல் தொகுப்பு பயனாளிகளே உங்களுக்கு பணம் வரத்தான் போகுது.
நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் ஐயாயிரம் கொடுக்க சொன்னாங்க. ஐயாயிரம் கொடுங்கன்னு மட்டும் நீங்க கேளுங்க, பணம் வருவது உறுதி. யாரும் பேச வேண்டிய அவசியமே இல்லை. உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து விழுகத்தான் போகும். அதை பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க. இந்த தாத்தா காலத்து டெக்னிக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. நம்ம இப்பவாச்சும் நமக்கு புத்தி வந்து இவனுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி நம்ம கண்டுபிடிச்சோம்.